அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பக்கத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து சுப்த கோமுகாசனா. சுப்தானா படுத்த நிலையில பண்றது, கோமுகாசனானா இந்த மாடோட ஃபேஸ், கவு ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேஸ் மாதிரி இருக்கிறதுனால, முகம் இருக்கிறதுனால வந்து இதை வந்து கோமுகாசனா சொல்றாங்க. சுப்த கோமுகாசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். கால்களை நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம கோமுகாசனா மாதிரி உட்கார போறோம். அதாவது என்னன்னா, ஒரு காலை வந்து இப்படி மடக்கிடுறோம், இன்னொரு காலை இது மேலே வந்து இப்படி போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. உங்களோட ரெண்டு முட்டியும் நேர் நிலையில வந்து இப்படி இருக்கணும். இப்போ ரெண்டு கைகளை எடுத்து இந்த பாதத்துல வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. மார்பு பக்கத்தை நல்லா இப்படி விரிச்சுக்கோங்க. உங்களோட தோள்பட்டையே வந்து நல்லா இப்படி விரிச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து அப்படியே இப்படி முன்னாடி குனிறோம். மூச்சை வந்து விட்டுடுறோம். குனியும் போது ஷோல்டரை வந்து இப்படி வந்துடக்கூடாது. தோள்பட்டை நல்லா இப்படி விரிஞ்சுதான் இருக்கணும். எப்படி நம்ம விரிச்சிட்டு வந்தோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கணும். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம காலை வந்து மாற்றி பண்ண போகிறோம். அதாவது மேல இருந்த கால் கீழே, கீழே இருந்த கால் மேலே வந்து வைக்க போகிறோம். கொஞ்சம் காலை வேணால் தளர்த்திக்கோங்க. இப்போ அதே மாதிரி வச்சிடுறோம். நீங்கள் கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி உட்காந்திங்கன்னா தெரிஞ்சிரும். இப்போ இப்படிலாம் வைக்காம கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளி வச்சிங்கன்னா ரெண்டு முட்டியும் நேர் நிலையில வந்து வந்துடும். இப்போ அதே மாதிரி பாதத்தில் வந்து கைகளை வச்சிடுறோம். நேராக உட்காந்துக்கிறோம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கிறோம். உங்களோட மார்பு பகுதியை விரிக்கிறோம். உங்கள் தோள்பட்டையை விரிக்கிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுக்கிறோம். முன்னாடி குனிஞ்சிட்டு மூச்சு வந்து விட்டுடுறோம். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்களை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு.
அதே தான் பண்ண போகிறோம். கால்கள் வந்து அதே மாதிரி தான் வைக்க போகிறோம். ஒரு கால் இப்படி வைக்கிறோம், இன்னொரு காலை இது மேலே தாண்டி வந்து இப்படி வைக்கிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க. ரெண்டு முட்டியும் நேர் நிலையில் வந்து இருக்குது. இப்போ அப்படியே வந்து சைடில் வந்து ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ வலது கையை வந்து நல்லா இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் உடல்ல வந்து இப்படி சாய்ச்சிட்டு இடது கையை மேல் நோக்கி இப்படி இது பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு இழுவு நிலை வந்து உங்களுக்கு ஏற்படும். இதில் இருக்கலாம். தோள்பட்டை வந்து இப்படி முன்னாடி வரக்கூடாது, கவனிச்சுக்கோங்க. தோள்பட்டை நல்லா பிரிஞ்சு வரணும், மார்பு பகுதி விரிஞ்சு இருக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது இடது கையை வந்து இப்படி வச்சுடுறோம். வலது கையை காதை ஒட்டி இப்படி வரணும். அப்படியே வந்து இப்படி சாய போகிறோம். தலை ரொம்ப இப்படி கீழே தொங்க விடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. நல்ல மார்பு பகுதியை விரிச்சுக்கோங்க. இப்படி பாருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை முன்னோக்கி நீட்டிட்டு தளர்த்திக்கோங்க. இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். சுப்த கோமுகாசனா படுத்துக்கலாம். உட்கார்ந்துட்டு பண்ணதை இப்போ அப்படியே நம்ம வந்து படுத்துட்டு பண்ணுறோம். கால்களை வந்து மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்போ எப்படி போட்டோம், ஒரு கால் மேலே இப்படி வச்சுட்டு பண்ணோம், அதே தான் இந்த காலையும் இப்படி வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் இப்படி தூக்குற நிலைமையில வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். பயிற்சி ஒன்றில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து மாறு பகுதியை முன் முன்னோக்கி வந்து குனிஞ்சிருப்போம். அது மாதிரி வந்து இந்த கால்களை நல்லா உங்களோட மார்பகுதி கிட்ட இப்படி கொண்டு வாங்க. இவ்வளோதான் வருதுன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப வந்து இப்படி வரவும் தேவையில்லை. இந்த அளவுக்கு இப்படி வச்சுக்கலாம். கைகள் வந்து கீழே இருக்கட்டும். கால் பகுதியை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி இப்போ இந்த கால் பண்ணிடலாம். எப்படி வந்து மேலே இந்த கால் கீழே வந்து கீழே இருந்த கால் மேலே வந்து அதே மாதிரி வந்து பண்ண போகிறோம். உட்கார்ந்துருக்கும் போது நம்ம சொன்ன பார்த்தோம் இல்லையா, நம்ம ரெண்டு முட்டிங்கள் வந்து நேர் கோட்டில் வரணும். அதே மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கைகள் வச்சு இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த மாதிரி கால்களை மடக்கிட்டு பண்ண முடியாதவங்களுக்கு வந்து நான் ஒரு சொல்றேன், ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான் பண்றோம். ஒரு கால் மட்டும் இப்படி வச்சுக்கிறோம். ஒரு காலை வந்து முடிஞ்சா இப்படி நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு காலுமே மடக்க முடியல, நேர்கோட்டில் வரல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பழகிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த ஆசனம் வந்து வந்துடும் உங்களுக்கு. இப்படியே பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. இப்படி வச்சு வச்சு பழகி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் கால்கள் மடக்கிட்டு வந்து நீங்கள் இப்படி செஞ்சிடலாம். அதே மாதிரி இப்போ இடது பக்கம் செஞ்சிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த காலை மேல் நோக்கி வந்து நீட்ட போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த கோமுகாசனம். சுப்த கோமுகாசனா பண்றதுனால வந்து நிறைய பலன்கள் இருக்கு. அதுக்கு வந்து நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதை செய்யும் போது பார்த்து கொஞ்சம் கவனமா செய்யணும். ஒரு கால் மடக்கி வச்சுட்டு அதுக்கு மேல இன்னொரு கால் வச்சுட்டு அந்த ரெண்டு முட்டியும் நேர் நிலையில இருக்குதான்னு பார்க்கணும். சில பேருக்கு பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா பை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். நல்லா காலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த சில சில அந்த டெக்னிக்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஆசனங்கள்லாம் வந்து நமக்கு நல்லாவே செஞ்சிடலாம். கொஞ்சம் நல்லா கீழே உட்காந்து பட்டை வச்சு நல்லா கீழே உட்காந்துட்டு காலை வந்து இந்த பக்கம் கை வச்சு நல்லா இழுக்கணும். அதே மாதிரி இந்த காலையும் கை வச்சு கொஞ்சம் இழுத்துட்டிங்கன்னா அந்த போஸ் வந்து கரெக்டாக வந்துடும். ரெண்டு நீஸ்மே வந்து சேம் லைன்ல வந்து உங்களுக்கு வந்துடும். இதுலயே வந்து நீங்க அப்படியே முன்னாடி குனியறது பண்ணலாம். இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அது இல்லாம வயிற்று இருந்தால் தொப்பை அதிகமா இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் தாராளமா செய்யலாம்.
கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். கைகள் வந்து பாதத்துல வைக்கிறதுனால வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்னும் நல்லது. அது ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் மாதிரி ஜஸ்ட் வந்து நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பாதத்துலயுமே பாத்தீங்கன்னா பாதமும் சரி கைகள்லயும் சரி நம்மள வந்து நிறைய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ அதை அழுத்தம் கொடுக்கறதுனால எல்லா ஆர்கன்ஸ்க்குமே உள் உறுப்புகள் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்ல ரத்த ஓட்டமும் அதிகமா போகும், நல்லா ஆக்டிவ் ஆக்டிவ் ஆக்டிவா இருக்கும். சில இந்த மாதிரி நிறைய வந்து பலன்கள்லாம் இருக்கு. இப்போ இது அப்படியே வந்து நம்ம படுத்துட்டு செய்வோம். படுத்துட்டு செய்யறதுலேயே வந்து கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். சில பேருக்கு ரெண்டு காலுமே மடக்க முடியலன்னா ஒரு கால் மட்டும் நீட்டிட்டு பண்ணலாம். இல்ல சில பேருக்கு வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். கால் நீட்டிட்டு பண்றதுக்கு சில பேருக்கு கஷ்டமா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கால் ரெண்டு காலுமே மடக்கிட்டு வைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ யாருக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி அவங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்க வந்து பண்ணுங்க. இப்போ ஒன்னொன்னு செய்ய செய்ய தான் நமக்கு தெரியும். ஓகே, கால் வந்து இந்த மாதிரி மாதிரி வச்சோம்னா கரெக்டா வருதா, கொஞ்சம் தள்ளி வச்சா கரெக்டா வருதா, கைகள் இப்படி பிடிக்கணும்னு பார்த்தா நம்ம தான் வந்து ஒன்னொன்னா பிடிச்சிட்டு வந்து செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பா பார்க்க பா பண்ண பண்ணதான் உங்களுக்கு வந்து அந்த போஸ்டர் கரெக்டா அந்த அலைன்மெண்ட்டும் வந்துடும். உங்களுக்கு அதுக்குள்ள முழுமையான பலன்களும் வந்து உங்களுக்கு வந்துடும். ரொம்ப நீ வலி அதிகமா இருக்கு, முட்டி வலி ஜாஸ்தியா இருக்கு, பெரியவங்கெல்லாம் இப்ப நிறைய பேர் சொல்றாங்க. அவங்க அவங்க இருந்தாங்கன்னா இந்த இந்த ஆசனம் வந்து தவிர்த்தரலாம். இல்லைன்னா மத்தவங்க எல்லாருமே சின்ன இருந்து பிள்ளைங்கள இருந்து எல்லாருமே வந்து இதை தாராளமா செய்யலாம். கால்களுக்கு வந்து நல்லா ரத்த ஓட்டம் அதாகும். ஸ்பைன் முதுகு தண்டுக்கு வந்து ரொம்பவே இது நல்லதா இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.